சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2054, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, பங்குனி சோபகிருது பங்குனி திங்கள் 26ஆம் நாள், பொது ஆண்டு 2024 8 திங்கட்கிழமை, மரநிலா நாள். நள்ளிரவு 1 மணி வரை. உத்திரட்டாதி விண்மீன் காலை 10:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 706வது திருக்குறள். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனவேடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. வெங்கடுங்கட்டகத்தாடல் வேணி விரிவும் சடைதாழ திங்கள் திருமுடி மேல் விளங்கத் திசையார் வழிதேர்வார் சங்கொடு சாயல் எழில் கவர்ந்த சைவற்கிடம் போலும் பைங்கொடி முல்லை படர்புறவிற்பரிதின் நியமமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன ஆறு கொலாம் அவர் தம் முகனார் முகம் ஆறு கொலாம் அவர் தார்மிசை வண்டின்கால் ஆறு கொலாம் சுவை ஆக்கினதாமே. நிழற்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. பாரகம் விளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்றபணி கண்டு ஆரருள் புரிந்தலை கொள்கங்கை ஏற்ற அரண்மலையை வினவில் வரதரிருங்குறவர் செவலில் மடுத்தவர் எரித்த பிறகில் கரகில் இரும்புகை விசும்பு கமழ்கின்ற காளத்தி மலையே. காரைக்குடி ராமசிவன் செயல் சுவாமி, வளவனூர் சுரூபானந்த சுவாமி, மேலமங்கலம் பாலயோகி சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருப்புள்ளிருக்குவேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்திரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. காணமோடி கடிதெழுதூதுவர் தானமோடு தலைபிடியாமுனம் ஆனஞ்சாடி உகந்த வாட்போக்கியார் ஊனமில்லவர்க்கு உண்மையில் நிற்பரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. உந்தியார் 46. உதியாயிருளை உதித்தவை கூட்டி பதி பந்தம் செய்யுமேலுந்தீ வர பதி சத்தி என்னா முன்றீ வர. அந்தாதி. வியந்து உலகர் புகழ்பேசும் வெறுமை நிலையுடையேனை நயந்து அடியார் திருக்கூட்டம் நன்னி அவர் பணியாலே உய வேண்டும் எனும் எண்ணம் உடையவனாய் பிறவிக்குப் பயந்து உனதாள் சேர்ந்தேனை பவமறுத்தே ஆண்டு அருளே. என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.